வெயிட்டாக இருக்கேன், எனக்கு வந்து பேக் பெயினாக இருக்குது, என்னால் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ண முடியல, குஷன் பெட் யூஸ் பண்ண முடியல, எனக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்னா நூறு சதவீதம் ஒரு பெட் இருக்குங்க. நம்ம ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ் உங்க பிசினஸ்க்கு சப்போர்ட் பண்ற விதமா இந்த ஒரு பெட் வந்து நம்ம உங்களுக்கு ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துருங்க. உடனே உடனே அடுத்தடுத்த நாள் டெலிவரி போற மாதிரி, எங்க இருந்தாலும் சரி அடுத்தடுத்த நாள் டெலிவரி வர மாதிரி இந்த ஆயிரம் ரூபாய்க்கு இருக்கிற குல்ட்டு பெட் உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியில கொடுத்துட்டு இருக்காங்க. நார்மலா ஒரு பக்கம் போய் இப்படி காயர் பிடிச்சி இழுத்தீங்கன்னா அப்படியே வந்துடும். ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் டென்சிட்டியில கொடுக்குறங்காட்டி நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும்.
Hello friends, once again welcome to D B T family. It's me Arul. நம்ம இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் உள்ள ப்ளூ ஸ்டார் மேட்டர்ஸில் தான் அங்கே இருக்கோம். ஸோ இது எங்கே கரெக்டாக லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மலுமிச்சாம்பட்டி சிக்னல்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது. இவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா மெத்தைகளில் வந்து விதவிதமான மெத்தைகள் வந்து ஹோல்சேலில் ஆல் இந்தியா ஃப்ரீ டெலிவரியும் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் எடுத்து பிஸ்னஸும் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க இப்போ உள்ளே போகலாம். உள்ளே போயிட்டு இதன் உரிமையாளரை சந்திப்போம். என்னென்ன மாதிரி ரேட்டில் இருக்குது, இவங்கள்ட்ட கஸ்டமைஸ் ஆப்ஷன்ஸ் என்னென்ன, எப்படி உங்கள்கிட்ட நீங்கள் பை பண்ணலாம், எல்லாத்தையும் வந்து நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட ஒரு சின்ன ரிக்வஸ்ட் நண்பா, நீங்கள் தான் நம்ம வீடியோக்கு முதல் முறையாக வர்றீங்க அப்படின்னா கீழே உள்ள சேவ் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனும் அடிச்சு விட்டீங்கன்னு வைங்களேன், நம்மளோட ஃபியூச்சர் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகிட்டே இருக்கு. Let's move on video. இப்போ நம்ம கூட இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார் மேட்டர்ஸோட உரிமையாளர் அண்ணன் தான் இருக்காங்க. ஸோ அவர்கிட்ட வந்து அவரோட பிராண்டை பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
அண்ணா வணக்கங்கண்ணா, நல்லா இருக்குங்கண்ணா.
ஆனால் நம்ம பிராண்டை வந்து கொஞ்சம் ஆல்ரெடி வந்து லீடிங்கில் இருக்க பிராண்டை தான் ப்ளூ ஸ்டார் மேட்டர்ஸ்ங்கிறது.
ஓகேங்க.
ஸோ தெரியாதவங்களுக்காக கொஞ்சம் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்க முடியும்.
நம்ம கம்பெனி வந்து கோயம்புத்தூர்ல மலுமிச்சம்பட்டி லொகேட் இருக்கு. நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ப்ளூ ஸ்டார் மேட்டர்ஸுங்க. நம்ம வந்து ஓனாவே இங்கே மேனுஃபேக்சரிங் பண்ணி எல்லாமே கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு ஆயிரம் ரூபாயிலேருந்து நீங்கள் இந்த இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த Thailand லேட்டெக்ஸ், அது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா நம்ம தான் சப்ளை பண்ணுறோம்.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
அது வரைக்கும் எல்லாமே வந்துட்டு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
ஓகேண்ணா, இப்போ வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க ஆல் இந்தியாவில் எங்கே வேணாலும் இருக்கலாம். சப்போஸ் வந்து கோயம்புத்தூர் சரௌண்டிங்காக இருந்தால் டேரெக்டாக கூட வந்து பை பண்ணிட்டு போயிடுவாங்க. இல்லை நான் வந்து இப்போ ஒரு திருச்சியில் இருக்கேன், இல்லை நான் தமிழ்நாட்டில் இல்லை, அவுட் ஆஃப் தமிழ்நாட்டில் இருக்கேன், எனக்கும் உங்கள் லேட்டக்ஸ் எல்லாம் பை பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் வச்சுருக்கீங்கண்ணா?
நம்ம கீழே கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து கூட நிறைய பேர் வந்து நிறைய விசிட் பண்ணிட்டு போகிறாங்க இந்த வேலையாக இருந்தால். அப்படி இல்லை உங்களால் வர முடியல அப்படின்னா நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வாட்ஸ்அப்லேயே அனுப்பிடுவோங்க. நீங்கள் என்ன பெட்டு கேட்குறீங்க, என்ன மெட்டீரியல் கேட்குறீங்க, அது எந்த மாதிரி பண்ணுறோம் அப்படிங்கிறத வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு வீடியோவை அனுப்பிடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து லைவாக வீடியோ காலில் வந்து கூட தாராளமாக பார்த்துக்கலாம்.
ஓகே, எல்லாருக்குமே ஒரு டவுட் இருக்கும். சரி, நீங்கள் வீடியோ காலில் காட்டுறீங்க, எனக்கு அனுப்புறீங்க, நான் உங்க வந்து உங்கள்கிட்ட பை பண்ணுறேன்.
ஆ
ஆனால் சப்போஸ் ஏதோ ஒரு மேனுஃபேக்சரிங் டிஃபெக்டோ ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னா வேரண்டி பீரியடுன்னு ஏதோ இருக்காண்ணா?
ஆ ஆ வாரண்டி எல்லாத்துக்குமே கொடுத்துறேன். இப்போ இந்த நிறையவே டவுட் இருக்குது.
ஆ
இப்போ நானே கஸ்டமராக இருந்தாலும் ஒரு பக்கம் பண்ணுறேன்னா வீடியோ காலில் காமிச்சிடலாம், ஆனால் போட்டு கொடுக்கும்போது வேற கூட போட்டு கொடுத்துடலாம்.
ஆமாம், கண்டிப்பாக. ஆ
அந்த மாதிரி வந்து எந்த கம்ப்ளைண்ட்டும் வராது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெட்டு ரெடி பண்ணும்போது இந்த கஸ்டமர் இப்போ ஒரு கோபால்னு ஒருத்தர் இருக்காருன்னா கோபால் அவருக்கு என்ன கஸ் பெட் ரெடி ஆகும் ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ எடுத்து அவருக்கு அனுப்பிச்சிட்டு அந்த கோபால்ங்கிற கஸ்டமர் ஓகேன்னு சொன்னதுக்கப்புறம் நம்ம டெலிவரி கொடுப்பாங்கண்ணா.
சூப்பர் சூப்பர்ண்ணா. அதாவது உங்கள் குவாலிட்டியில் வந்து காம்ப்ரமைஸ் கிடையாதுங்கிறீங்க.
ஆமாம், காம்ப்ரமைஸ் கிடையாதுங்க.
அதாவது உங்கள் ப்ராடக்ட் மேலே உங்களுக்கு அந்த அளவுக்கு பர்ஃபெக்ட் இது இருக்கு.
ஆமாம், கண்டிப்பாங்க. நம்ம எதை காமிச்சிடறோம், ஓப்பன் அவுட்டாக காமிச்சிடலாம், அவங்க வாங்கிக்கிட்டோம் அப்படிங்கிறக்காக தான். இப்போ என்னென்ன சொல்கிறேன், இது ஒரு பிஸ்னஸாகவும் பண்ணுறோம். இவங்க வந்து வீடியோ அனுப்பும்போது அதை பார்த்துருவாங்க, ஒரு நாலு ஃப்ரெண்ட்ஸு காட்டுவாங்க, அது அவங்க நம்பிக்கையை நம்மகிட்ட வாங்குவாங்க.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
அதுக்காக தான்.
சரி, ஓகே. எனிவே நம்ம வந்து ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். இப்போ என்னென்ன ரேட்டில் இருக்குது, என்னென்ன டிசைன்ஸ் இருக்குது அப்படிங்கிறது?
ஆனால் எல்லாமே இருக்குங்கண்ணா. உங்களுக்கு என்னென்ன ரேட் இருக்குது, என்ன ஆஃபர் இருக்குது, உங்களுக்கு வந்து கேஷ் ஆன் டெலிவரிக்கே நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
கேஷ் ஆன் டெலிவரி பண்ணிட்டு இருக்கீங்களா?
கேஷ் ஆன் டெலிவரி. நீங்கள் எந்த கம்பெனிலையுமே ஒரு பெட் எடுத்தீங்க அப்படின்னா அமௌண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு வரும்.
So
இல்லை ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டியாவது கொடுக்கணும் நீங்கள் கண்டிப்பாக.
okay okay
நம்ம அப்படி இல்லை, கன்ஃபர்மேஷனுக்காக ஒரு டோக்கன் அட்வான்ஸ் வாங்கிட்டு full and full cash on delivery தான் கொடுத்துருக்கேன் எல்லா கம்பெனிலையும்.
cash on delivery பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ மக்களை, இந்த இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னன்னா நிறைய பேர் வந்து சிஓடி தான் வந்து தேடிட்டு இருப்பாங்க. ஏன்னா காரணம் அப்படின்னா நிறைய பேர்த்துக்கு சப்போஸ் நானாக இருந்தாலுமே நீங்களா இருந்தாலுமே ஒரு நம்பிக்கைங்கிற ஒரு இது இருக்குல்ல, அதனால வந்து சிஓடி நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க.
ஆமாம், கண்டிப்பாக
ஜஸ்ட் வந்து ஒரு டோக்கன் அட்வான்ஸ், அதுவும் எதுக்குன்னா உங்களோட கன்ஃபர்மேஷனுக்காக வந்து நீங்கள் ஜஸ்ட் ஒரு டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம்.
புக் பண்ணிக்கலாங்க. அண்ணா பார்த்தோம்.
ஓகேண்ணா, இப்போ நம்ம போய் ரேட்டு பார்த்துடலாங்க.
வணக்கம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட என்னென்ன பெட் இருக்கு, என்னென்ன வெரைட்டிஸ்ல இருக்கு, என்னென்ன ரேட்ல இருக்குன்னு ஒன்று ஒன்று தனித்தனியாக காட்டுறேன், நல்லா பார்த்துக்கோங்க. ஆயிரம் ரூபாய்க்கு பெட்டு கொடுக்குறேன்னு சொல்ல பார்த்தீங்களா. இந்த மாதிரி குல்ட்டு பெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய் சொல்லுவாங்க. நீங்க நார்மலா எங்க கிடை கேட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்காது. ஆனால் நம்ம கிட்ட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரெகுலரா உடனுக்கு உடனே அடுத்தடுத்த நாள் டெலிவரி போற மாதிரி, எங்க இருந்தாலும் சரி அடுத்தடுத்த நாள் டெலிவரி வர மாதிரி இந்த ஆயிரம் ரூபாய்க்கு இருக்கிற குல்ட்டு பெட்டு உங்களுக்கு ஃப்ரீ டெலிவரியில கொடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்டல் பெட்டு நிறைய தேடிட்டு இருப்பீங்க. இந்த மாதிரி ஒரு த்ரீ இன்ச்சில் போட்டு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி வச்சுக்கிற மாதிரி ஹாஸ்டல் பெட்டு நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குதுங்க. இது நீங்க ஈஸியா ஃபோல்டு பண்ணி வச்சுக்கலாம். அதே மாதிரி இப்படி மாதிரி ஓப்பன் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். இது பாத்தீங்கன்னா ஒரு த்ரீ இன்ச் திக்னஸ் வரும். மார்க்கெட்ல எப்படி ஒரு அஞ்சாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் இல்லாம ஒரு ஹாஸ்டல் பெட் வாங்க முடியாது. நான் உங்களுக்கு த்ரீ தௌசண்ட் வருங்க. ஒரு பில்லோவும் கொடுத்து டெலிவரியும் ஃப்ரீயாவே கொடுத்துறேன். இதுக்கு மூணு வருஷம் வாரண்டியும் வாங்கிக்கலாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஃபோம் மேட்ரஸ். நீங்க நார்மலா பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபோம் மேட்ரஸ் எல்லா பக்கமும் பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி ஃபோர் இன்ச் திக்னஸ்ல கொடுத்துட்டு இருப்பாங்க. ரேட்டை விட்டுருங்க. இதுக்கு மேல வந்து நம்ம என்ன போடுறோம்னு பாருங்க. இந்த மாதிரி அக்குபஞ்சர் மசாஜ் ஃபோம் போட்டு கொடுக்குறேங்க. டோட்டலா பாத்தீங்கன்னா ஒரு ஃபைவ் இன்ச் திக்னஸ்ல வரும். இதுக்கு மேல பாத்தீங்கன்னா நீங்க கேட்கற மாதிரி கலர்லயே குல்ட்டு போட்டு கொடுத்துருவோம். டோட்டலா அஞ்சு இன்ச் திக்னஸ் வரதுக்கு ஒரு சிங்கிள் காட்டு பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல வந்து ஒரு எட்டாயிரம் ரூபாய் ஒன்பதாயிரம் ரூபாய் இருக்கும். நான் உங்களுக்கு வெறும் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு ஒரு பில்லோவும் ஃப்ரீயா கொடுக்குறேன், டெலிவரியும் ஃப்ரீயாவே கொடுக்குறேன். இதுக்கும் அஞ்சு வருஷம் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்தது நீங்க என்ன பாக்குறீங்க அப்படின்னா காயர் மேட்ரஸ். நீங்க நிறைய பக்கம் தேடிட்டு இருப்பீங்க காயர் மேட்ரஸ். ரொம்ப வயசானவங்களுக்கு இந்த மாதிரி காயர் மேட்ரஸ் பாத்தீங்கன்னா நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும். நார்மலா ஒரு பக்கம் போய் இப்படி காயர் பிடிச்சி இழுத்தீங்கன்னா அப்படியே வந்துடும். ஆனா அது வந்து பாத்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் டென்சிட்டியில கொடுக்கறங்காட்டி நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும். இதுக்கு மேல பாத்தீங்கன்னா தேர்ட்டி டூ டென்சிட்டியில அந்த மாதிரி குஷனும் கொடுத்துறேன். இந்த மாதிரி குஷனும் கொடுத்து அதுக்கு மேல நீங்க கேட்கற டெனிம் குல்ட்டு, பேம்போ, ஆலுவேரான்னு சொல்லிட்டு என்ன கலர் குல்ட்டு வேணுமோ நீங்களே செலக்ட் பண்ணிக்கலாம். பாத்தீங்க அப்படின்னா டோட்டலா ஒரு சிக்ஸ் இன்ச் திக்னஸ் வரும். கூடவே இந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா பெட் ஸ்ப்ரெட்டும் கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பெட் ஸ்ப்ரெட் வந்துட்டு உங்களுக்கு ஃப்ரீயா வந்து பாருங்க. நல்ல குவாலிட்டியான காட்டன் பெட் ஸ்ப்ரெட்டே கொடுத்துருவாங்க. சேம் அதே மாதிரி பாத்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு பில்லோ கவரும் வந்துட்டு இதுக்குள்ளேயே வந்து அட்டாச்சா வந்துரும். இதுவும் ஃப்ரீயாவே வந்துரும். சிங்கிள் பெட்டுக்கு இந்த மாதிரி ஒரு பில்லோவும் அடுத்தடுத்த சைஸுக்கு ரெண்டு பில்லோவும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கஸ்டமைஸ் சைஸ் பெருசா பண்ணீங்கன்னா அதுக்குண்டான தகுந்த மாதிரியும் பில்லோவும் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி போனல் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்கு. ஸ்ப்ரிங்ல வந்து நிறைய பார்த்திருப்பீங்க. இந்த மாதிரி போனல் ஸ்ப்ரிங் வந்து நிறைய பார்த்திருப்பீங்க. ஆனா நம்ம டாடா ஸ்டீல் போட்டு இந்த மாதிரி உள்ள வலையெல்லாம் கொடுத்துருக்கேன். ஸ்ப்ரிங் வந்து நகாம இருக்காது. இந்த மாதிரி வலையெல்லாம் கொடுத்து நல்லா கம்ஃபர்டபுளா பண்ணிட்டு இருக்கோம். வீட்டுல வந்து இந்த மாதிரி குழந்தைக்கு ஏறி குதிச்சாலும் எதுவும் ஆகாத அளவுக்கு இந்த இடத்துல பாத்தீங்கன்னா நல்லா ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்கோம். இந்த கார்னர் இந்த மேல பாத்தீங்கன்னா கம்பி கொடுத்து ப்ரொடக்ஷன் கொடுத்துருக்கோம். இது டோட்டல் திக்னஸ் பாத்தீங்க அப்படின்னா எயிட் இன்ச் வருங்க.
டபுள் சைடு யூஸ் பண்ணிக்கலாம். இது குயின் சைஸ் பாத்தீங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் கொடுக்குறேங்க. அதே மாதிரி இதே மாதிரி பெட் ஸ்ப்ரெட்டும் கொடுத்துறேன். இதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டு பில்லோ, ஃபைபர் பில்லோங்க, ரெக்ரான் பில்லோ வந்து கொடுத்து ஃப்ரீ டெலிவரி கொடுத்து அஞ்சு வருஷம் வாரண்டி கொடுத்துடலாங்க. அடுத்தது நீங்க பாக்குறது பாக்கெட் ஸ்ப்ரிங். நீங்க பல கம்பெனி வீடியோல பார்த்திருப்பீங்க இந்த மாதிரி pocket spring, zero disturbance spring. இது பாத்தீங்க அப்படின்னா நல்ல குவாலிட்டியா இருக்கும். நிறைய பேர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தூக்கும் போது டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். இந்த மாதிரி பக்கத்துல படுத்திருக்கும், திரும்பி படுக்கும் போது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி பாக்கெட் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணுங்க. இது ஒரு எயிட் இன்ச் திக்னஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்குங்க. இதோட குயின் சைஸ் மார்க்கெட்ல நீங்க கேட்டு பாருங்க, இருபதாயிரம் ரூபாய்க்கு மேல இருக்கும். நான் குயின் சைஸ் உங்களுக்கு பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்து இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெட் கொடுத்து அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரெண்டு பில்லோ டெலிவரி ஏழு வருஷம் வாரண்டின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா டெலிவரி வந்து ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பாக்கெட் ஸ்ப்ரிங்ல இல்ல பத்தல, எனக்கு குஷன் வந்து இன்னும் அதிகமா வேணும்னால ஃபைவ் ஸ்டார் ரோட்ல யூஸ் பண்ண மாதிரி பாருங்க. இங்க பாருங்க, இது எவ்வளவு தூரம் உள்ள போகுது பாருங்க. இது பாத்தீங்க அப்படின்னா அந்த ஃபைவ் ஸ்டார் ரோட்ல போய் உட்கார்ந்த உடனே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே உள்ள போற மாதிரி இருக்கும். அதுதான் இங்க இந்த பெட். இதுல பாத்தீங்க அப்படின்னா என்ன போட்டிருக்குன்னா ஜீரோ டிஸ்டர்பன்ஸ் பாக்கெட் ஸ்ப்ரிங் போட்டு தேர்ட்டி டூ டென்சிட்டி நீங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா எந்த ஜாயிண்ட் இல்லாம ஃபுல் ஷீட்டாவே தேர்ட்டி டூ டென்சிட்டியில போட்டு நீங்க கேட்கற மாதிரி கலர்ல இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. டோட்டல் இதோட திக்னஸ் பாத்தீங்கன்னா பத்து இன்ச் வரும். பத்து inch hero top model pocket spring super soft போட்டு ஒரு கடையில வாங்குனீங்கன்னா ஒரு நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் சொல்லுவாங்க. குயின் சைஸ் உங்களுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அது இல்லாம பாத்தீங்க அப்படின்னா இந்த பெட் ஸ்ப்ரெட், இந்த பில்லோ, டெலிவரி பத்து வருஷம் வாரண்டி வந்து இந்த பெட் கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி எல்லாமே எல்லா வெரைட்டிலும் இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்க தாய்லாந்து லேட்டெக்ஸ், தாய்லாந்து லேட்டெக்ஸ் போட்டு ஸ்ப்ரிங் போடலாம்னா நூறு சதவீதம் போடலாம். காட்டுற பாருங்க. இதே மாதிரி பாக்கெட்டட் ஸ்ப்ரிங்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி செவன் ஜோன் தாய்லாந்து லேட்டெக்ஸ் போடும்போது உங்களுக்கு நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும். ஹீட் இஷ்யூஸ் வரவே வராது. அப்படியே மாதிரி வந்து உங்களுக்கு கொஞ்சம் பேக் பெயினா இருக்கு அப்படின்னாலும் இது யூஸ் பண்ணும்போது நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும். பெரிய பெரிய five star hotel, seven star hotel இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது நல்ல லக்ஸரியா இருக்கு. இங்க பாருங்க, உட்காரும் போது எவ்வளவு தூரம் உள்ள போகுது அப்படின்னு நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும். குழந்தைங்க வீட்டுல குதிச்சு விளையாடுறாங்க அந்த மாதிரி எல்லாம் இருக்கும்போது எந்த டேமேஜ் வராது. பத்து வருஷம் வாரண்டிங்க, பத்து வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுக்குறாங்க. லேட்டெக்ஸ் போட்டு நீங்க எந்த பெட் எடுத்தாலும் ப்ராப்ளம் ஆயிருச்சு அப்படின்னா நீங்க வந்து தாராளமா நம்ம ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ்ல பீஸ் டு பீஸ் மாத்திக்கலாம். இது கூடவே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மசாஜ் பில்லோ கொடுத்துருக்காங்க. தாய்லாந்து சீலோட இருக்கு உங்களுக்கு. இந்த மாதிரி மசாஜ் பில்லோ வந்துட்டு குயின் சைஸ்க்கு ரெண்டு எண்ணெய் கொடுத்துறாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பெட் ஸ்ப்ரெட்டும் கொடுத்துறோம். டெலிவரியும் வந்துட்டு ஃப்ரீயாவே கொடுத்துறோம். இதோட ரேட் பாத்தீங்கன்னா மார்க்கெட்ல ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் வரும். நான் குயின் சைஸ் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுத்து இது எல்லாமே கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ நீங்க வந்து நிறைய பெட் பாத்தீங்க, ஃபோம் பாத்தீங்க, காயிறு, ஸ்ப்ரிங், ஸ்ப்ரிங்ல மாடல், லேட்டெக்ஸ் போட்டது எல்லாமே பாத்தீங்க. இல்ல நான் வந்து ரொம்ப வெயிட்டா இருக்கேன், எனக்கு வந்து பேக் பெயினா இருக்கு, என்னால ஸ்ப்ரிங் யூஸ் பண்ண முடியல, குஷன் பெட் யூஸ் பண்ண முடியல, எனக்கு ஒரு சொல்யூஷன் வேணும்னா நூறு சதவீதம் ஒரு பெட் இருக்குங்க. இங்க பாருங்க, இந்த மாதிரி பெட், இந்த மாதிரி வந்து ஆர்த்தோபெடிக் பெட் பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட்ல நீங்க ஓப்பன்ல பார்க்கவே முடியாது. இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்த்தோங்க. நாலு இன்ச்சு திக்னஸ்ல கொடுத்து இதுக்கு மேல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குஷன் கொடுத்து கொடுத்துருவாங்க நார்மலா. நம்ம அது இல்லாம மேல அக்கு பஞ்சர் கொடுத்துருங்க. அக்கு பஞ்சர் கொடுத்து இது டோட்டலா ஒரு செவன் இன்ச்சு திக்னஸ்ல வருங்க. மார்க்கெட்ல ஒரு சிக்ஸ் இன்ச்ல ஒரு ஆர்த்தோ லேட்ட ஆர்த்தோ சாஃப்ட் பெட் வாங்குனீங்கன்னாவே உங்களுக்கு ஒரு வந்து முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் வந்துடும். இந்த மசாஜ் ஃபோமோட போட்டு நான் உங்களுக்கு குயின் சைஸ் இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறேங்க. ரெண்டு பில்லோ பெட் ஸ்ப்ரெட் பத்து வருஷம் வாரண்டின்னு கொடுக்குறோம். இல்ல வந்து எனக்கு ஆர்த்தோ லேட்டெக்ஸ் ஆர்த்தோ பெட்ல வந்து லேட்டெக்ஸ் போட்டுக்கிறோம் அப்படின்னா அதுலயும் போட்டுக்கலாம் உங்களுக்கு. இங்க பாருங்க, இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து இந்த மாதிரி ஆர்த்தோ கொடுத்துறோம். அதுக்கு மேல பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி குஷன் கொடுத்துறோம். இதுல பாருங்க ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி Thailand latex seven zone டையிங்ல கொடுத்துறாங்க. நீங்க கேட்கற மாதிரி ஃபினிஷ் பண்ணி கொடுக்கும்போது இது ஒரு எட்டு இன்ச் திக்னஸ் வரும்.
இது வந்து பாத்தீங்க அப்படின்னா மார்க்கெட்ல என்ன ரேட்டுன்னு விசாரிச்சுட்டு கொடுங்க. நம்ம வந்து குயின் சைஸ் இருபத்தெட்டாயிரம் ரூபாய் கொடுக்குறோங்க. அதே மாதிரி மசாஜ் பில்லோ வந்து ரெண்டு கொடுத்துருவாங்க, பெட் ஸ்ப்ரெட்டும் கொடுத்துறோம், டெலிவரியும் வந்து ஃப்ரீயாவே வந்துடும். இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா பத்து வருஷம் வாரண்டியோட கொடுத்துருங்க. இப்போ லேட்டெக்ஸ்ல வந்து நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா இல்லை என்னால வேண்டாம், எனக்கு வந்து எதுவுமே இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் லேட்டெக்ஸ் கொடுக்கணும், நம்ம தாராளமாக கொடுக்குறோம். இங்க பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா செவன் ஜோன் டையிங்ல சிக்ஸ் இன்ச்சுக்கும் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே லேட்டெக்ஸ் மட்டுமே இருக்கும். இதுவும் தாய்லாந்து லேட்டெக்ஸ் தாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா ஒரே பீஸா வந்துடும். King size, queen size, un size எது கேட்டாலும் எந்த ஜாயிண்ட் இல்லாமல் கொடுத்துடலாம். இதுக்கும் நீங்க கேட்குற கலர்லயே மேல ஃபேப்ரிக் வேணா ஃபேப்ரிக் போட்டுக்கலாம், இல்ல குல்ட் அடிச்சு கொடுத்தாலும் குல்ட்டும் போட்டுக்கலாம். ரேட் எந்த சேஞ்சஸும் வராது. ரெண்டு லேட்டெக்ஸ் பில்லோ, ஒரு பெட் ஸ்ப்ரெட். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா ஒரு வாட்டர் ப்ரொடக்ட் இருக்கு. ஒரு சொட்டு தண்ணி கூட போகாது. நீங்க இந்த பெட்டு இது பெட்டுக்கு மேலே யூஸ் பண்ணும்போது ஒரு சொட்டு தண்ணி கூட உள்ள இறங்காம இருக்கும். இந்த மாதிரி எல்லாமே கொடுத்து மார்க்கெட்ல ஒரு six inch latex queen size கேட்டீங்க அப்படின்னா எழுபதாயிரம் எண்பதாயிரம் வரும். ஒரிஜினல் ஏ கிரேட் தாய்லாந்து லேட்டெக்ஸுங்க. முப்பத்தொன்பதாயிரம் கொடுத்து இது எல்லாமே கொடுக்குறாங்க. இருபது வருஷம் வாரண்டியோட கொடுத்துருங்க.
Twenty years warranty.
Twenty years warranty.
Super சூப்பர்ண்ணா.
இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா பெட் மட்டும் இல்லைங்க, நம்ம கட்டலும் கொடுத்துட்டு இருக்கோங்க. நீங்க வந்து கட்டல் ஒரு பக்கம் பெட் ஒரு பக்கம் வாங்கும்போது சைஸ் மிஸ் மேட்ச் ஆகும் கண்டிப்பா. அதனாலே வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா அது சரியா யூஸ் பண்ண முடியாம கூட போயிடும். இந்த கவலையெல்லாம் உங்களுக்கு வேண்டாம். நீங்க பெட்டுக்கு ஒரு பக்கம் கட்டலுக்கு ஒரு பக்கம் தனித்தனியா போக வேண்டியதில்லை. பெட்டு கட்டல் ரெண்டுமே சேர்ந்தே கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். கட்டல் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி குயின் சைஸ் கட்டலுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்துல போட்டு பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி குயின் சைஸ் கட்டல். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா கால் எல்லாமே டபுள் கால் இருக்கும். இந்த மாதிரி போட்டு ஒரு குயின் சைஸ் காட் வந்து அப்படின்னா உங்களுக்கு ஒரு பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு உண்டான மேட்டர்ஸும் நம்ம வாங்கிக்கலாம். இந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா உள்ள போட்டு இதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரிங் பெட் போடுறாங்க. இந்த மாதிரி ஸ்ப்ரிங் பெட் போட்டு எயிட் இன்ச் திக்னஸ்ல டபுள் சைட் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட்டல் ஸ்ப்ரிங் பெட் போட்டு வெறும் இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு பில்லோ, ஒரு மெத்த விரிப்பு, டெலிவரி, ஃபிட்டிங் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு வருஷம் வாரண்டியோட வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கொடுத்துருக்காங்க. அது இல்லாம உங்களுக்கு வந்து இதுலயே வேற கலர்ஸ் வேணாலும் நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். மாடல்ஸ் வந்து நம்மகிட்ட நிறைய இருக்கு. இந்த மாதிரி வந்து உங்களுக்கு புதுசா ஒரு வேற கலர்ல வேணும், டீ கலர் வேண்டாம், அது மாதிரி பிரவுன் கலர்ல வேணாலும் அந்த மாதிரி நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இல்ல எனக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்ல தான் வேணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி தேக்குலையும் வந்து நீங்க செலக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா அந்த தேக்குலையும் பண்ணி கொடுத்துருக்கேன். இதோட குயின் சைஸ் பாத்தீங்க அப்படின்னா நம்ம வெறும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் பண்ணி கொடுத்துருக்கோம். ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்லைங்க இருபத்தஞ்சாயிரம் பண்ணி டெலிவரி ஃப்ரீயாக கொடுத்துருக்கேன். இதுக்கு உண்டான பெட் வேணாலும் நீங்க நம்மகிட்டே வாங்கிக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா டிசைன்ஸ்லயும் இருக்கு. உங்களுக்கு வந்து இதெல்லாமே பாத்தீங்க அப்படின்னா பேசிக் டிசைன்ஸ்ல இருக்கு. இல்ல உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜோட வேணும், எனக்கு ஒரு கட்டல் வந்து நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கணும், அதுல ஸ்டோரேஜ் இருக்கனாலும் ஸ்டோரேஜ் மாடல் நம்ம ஃபுல்லாவே வச்சிருக்காங்க. இது பாருங்க, இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கிங் சைஸ் மாடல். இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பக்கம் வந்துட்டு உங்களுக்கு ஸ்டோரேஜ் கொடுக்குறோம். இது மட்டும் இல்லைங்க, நம்ம மேலேயும் வந்துட்டு இந்த அண்டர் ஸ்டோரேஜ் வந்து இந்த மாதிரியும் கொடுத்துருக்காங்க. நீங்க இது யூஸ் பண்ணும்போது நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். உங்களுக்கு வேண்டிய ட்ரெஸ் அதெல்லாமே வந்துட்டு நல்லா கம்ஃபர்டபுளா வச்சுக்கலாம். இதுல பாத்தீங்க அப்படின்னா இதுலயும் வந்து மாடல்ஸ் இருக்கு. இந்த மாடலுக்கு அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மாடல்லையும் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருக்கோம். இது வந்து ஸ்டோரேஜோட வந்துடும். இதோட கிங் சைஸ் ரேட் எல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு முப்பத்தஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கு உண்டான பெட் வேணா நம்ம கிட்ட வாங்கிக்கலாம். இதெல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் டீக்லையும் சென்டர் மட்டும் ஸ்டோரேஜ் மட்டும் ஃபிளைவுட்ல போட்டு கொடுத்துருக்கேன். இந்த மாதிரி ஹெட் ஸ்டோரேஜ்ல வேணும் அப்படின்னாலும் நம்ம பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வந்துட்டு ஹெட்டு கிட்ட வந்துட்டு குஷனோட உங்களுக்கு ஸ்டோரேஜ்ல வேணும் அப்படின்னா நீங்க தாராளமா வந்துட்டு நம்ம கிட்ட பண்ணிக்கலாங்க. இதுவும் வந்து சேம் பிரைஸ் தாங்க. ஒரு தேர்ட்டி ஃபைவ் தௌசண்ட்கே வந்துட்டு டெலிவரியோட கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் சார்ஜஸ்லாம் ஃப்ரீ.
நம்ம ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ் தான் ஒரு புதுசாக ஒரு கட்டல் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பாருங்க, நார்மலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்டோரேஜ் உங்களுக்கு காமிச்சிருந்தேன். இந்த மாதிரி ஸ்டோரேஜ் எல்லாமே வரும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹெட் ஸ்டோரேஜ் வந்துடும் உங்களுக்கு. இந்த மாதிரி ஹெட் ஸ்டோரேஜ் வந்துடும். இந்த மாதிரி குஷனோட பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலையும் ஸ்டோரேஜ் வந்துடும். இதில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மொபைல் யூஸ் பண்ணுறீங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, எந்திரிச்சு அவசரத்துக்கு போக முடியலன்னா நீங்கள் தாராளமாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்க, இது வந்து மொபைலுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்கேங்க. நீங்கள் வந்து தாராளமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மொபைல் வந்து இங்கே பக்கத்துலேயே சார்ஜ் போட்டு வச்சுக்கலாம். நீங்கள் வந்து எந்திரிச்சு போக வேண்டியதில்லை. சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப இருட்டாக இருக்கு ரூம்னா இங்கே பாருங்க லைட்டும் கொடுத்துரும். இந்த லைட் வந்து ஒரு ரூமுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி லைட்டும் கொடுத்துருங்க. இதோட ஹைட்டு பாருங்க எவ்வளோ ஹைட் இருக்குன்னு. ஆல்மோஸ்ட் நான் ஒரு ஃபைவ் அண்ட் ஹாஃப் ஃபீட் இருக்கேன். இது ஒரு ஃபைவ் ஃபீட்டுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஹைட் இருக்கும். நல்லா ஒரு ரூமில் போட்டிங்கன்னா நல்லா கிராண்டாகவே இருக்கும். இந்த மாதிரி கட்டல் வந்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸுங்க. மார்க்கெட்டில் எங்கேயுமே தர மாட்டாங்க. நாற்பத்தஞ்சாயிரம் கொடுக்குறாங்க, டெலிவரியோட கொடுக்குறோம். இதுக்கு உண்டான பெட்டும் வேணாலும் நம்மளே வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இதுதான் நம்ம மேனுஃபேக்சரிங் யூனிட்டுங்க. இதுக்கு உண்டான மெட்டீரியல் எல்லாமே வச்சிருக்கோம். உங்களுக்கு ஸ்ப்ரிங் ஆகட்டும், போனம் ஸ்ப்ரிங், பாக்கெட் ஸ்ப்ரிங்னு சொல்லிட்டு எல்லா சைஸ்லையும் எல்லாமே ரெடியாகவே இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஆர்த்தோ மேட்ரஸ்க்கு, ஃபோம் மேட்ரஸ்க்கு, காயர் மேட்ரஸ்க்குன்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடியாக இருக்கு. நம்ம எல்லா வகையான பெட்டு பண்றாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஹாஸ்டலுக்கு பண்றது, ஹாஸ்டல்ல யூஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ரெக்ஸின் போட்டு யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஹாஸ்டலுக்கும் நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கும் நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு கொடுக்கறதுக்காக வச்சிருக்கோம். கடையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி மேட்ரஸ் நம்மகிட்டே வாங்கி சேல் பண்றாங்க. இந்த மாதிரி மேட்ரஸும் வச்சிருக்கோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்காக வச்சிருக்கோம். இந்த ஃபயர் ப்ரூஃப் ஃபேப்ரிக், இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பே பட்டாலும் எதுவும் ஆகாது. ஒரு கஸ்டமர் வந்து இந்த ஹோட்டலில் தங்கும்போது ஸ்மோக் பண்ணுவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹோட்டலில் பெரிய ஒரு ஃபயர் இன்சிடென்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் தவிர்க்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஃபேப்ரிக் வந்து நம்ம போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி வந்து ஃபயர் ப்ரூஃப் பெட் வந்து எல்லாமே ஹோட்டலுக்கு கொடுத்துருக்கேன். இப்படி நீங்க ஒரு ஹோட்டல் புதுசா ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நம்ம ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ் ஒரு சப்போர்ட் பண்றதுக்காக என்ன பண்றோம்னா இந்த மாதிரி நம்ம கிட்ட ஒரு பத்து மேட்ரஸ் வாங்கினா ஒரு மேட்ரஸ் ஃப்ரீயாவே கொடுக்குறாங்க. அது என்ன சைஸா இருந்தா பரவாயில்ல, சிங்கிள், டபுள், குயின், கிங்னு சொல்லிட்டு நீங்க என்ன சைஸ்ல பெட் எடுத்தாலும் சேம் சைஸ்ல வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெட் நம்ம வந்து நம்ம ப்ளூ ஸ்டார் மேட்ரஸ் உங்க பிசினஸ்க்கு சப்போர்ட் பண்ற விதமா இந்த ஒரு பெட் வந்து நம்ம உங்களுக்கு ஃப்ரீயாவே பண்ணி கொடுத்துருங்க. இதுக்கும் பில்லோ, பெட் ஸ்ப்ரெட், டெலிவரி எல்லாமே கொடுத்துருங்க. இந்த ஃபயர் ப்ரூஃப் ஃபேப்ரிக் போறதுனால ரேட் அதிகமாயிரும், அதெல்லாம் எந்த கவலையும் இல்லை. நார்மலா ஒரு பெட் என்ன ரேட்டு கொடுக்குறோமோ அதே ரேட்டுக்கு தான் கொடுத்துருக்காங்க. உங்க கண்ணு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே செஞ்சு கொடுத்துருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்டா இருக்கு நீங்க வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் நீங்க தாராளமா நேர்ல பாத்துக்கலாம். நீங்க பாருங்க, எல்லாமே லைவா வச்சிருக்கோம். எல்லா சைஸ்ல இருக்கு. கிங்கில, குயின்ல, டபுள், சிங்கிள்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து நம்ம கிட்ட எப்பவுமே ரெடியாவே இருக்குங்க. நீங்க சொன்னீங்கன்னா கோயம்புத்தூர்னா உடனுக்குடனே டெலிவரி கொடுத்துருவோம். நம்ம மலுமிச்சம்பட்டி பக்கத்துல எங்க சிக்னல்ல இருந்து ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், நீங்க தாராளமா வந்துக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இல்ல உங்க நீங்க கோயம்புத்தூர் லோக்கல்ல இருக்கீங்க, என் கண்ணு முன்னாடி பெட் அடிச்சுக்கோ, நீங்க தாராளமா நேர்ல வாங்க, உங்க கண்ணு முன்னாடி அடிச்சிடும். நார்மலா பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெட் எப்படி ரெடி பண்றேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கீழே போட்டு உங்களுக்கு காமிச்சிருவாங்க. பட் நம்ம அந்த மாதிரிலாம் காமிக்கிறது இங்க பாருங்க, மிஷின்ல இருக்க இருக்கவே நம்ம வந்து எடுத்து அனுப்பிச்சிருவாங்க. இப்போ ஒரு பெட் வந்து ரெடி ஆயிட்டு இருக்கு ஒரு கஸ்டமருக்கு அப்படின்னா என்னென்ன போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டாங்க. இது பேஸ் ஆர்த்தோ, இதுக்கு மேல குஷனு, இந்த மாதிரி வந்து லேட்டக்ஸ் மேல போறதும் ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ எடுத்து அந்த கஸ்டமர் காமிச்சுங்க. வீடியோ மட்டும் இல்லைங்க, நீங்க தாராளமா உங்க பெட் ரெடி ஆகும்போது நீங்க வீடியோ கால்ல வந்து செக் பண்றதுனாலும் நீங்க தாராளமா செக் பண்ணி பாத்துக்கலாங்க. இது எல்லாமே கண்ணு முன்னாடியே பண்ணி கொடுத்துருக்கேன். இதுதான் நம்ம லேட்டக்ஸ் குடோனு. நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா தாய்லாந்து லேட்டக்ஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வச்சிருக்கோம். இதுல என்னென்ன லேட்டக்ஸ் இருக்கு, நம்ம எப்படி வச்சிருக்கோம்னு சொல்லி வாங்க காட்டுறேன். இது பாத்தீங்க அப்படின்னா ஒரு டூ இன்ச் லேட்டக்ஸ்ங்க. ஒரு ரெண்டு இன்ச் லேட்டக்ஸ் பாத்தீங்க அப்படின்னா குயின் சைஸ், இதுவும் தாய்லாந்து லேட்டக்ஸ் தான். ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா சைஸ்லயுமே கஸ்டமைஸ் சைஸ் கூட எல்லாமே வச்சிருக்கோம். இது பாத்தீங்க அப்படின்னா ஃபோர் இன்ச் லேட்டக்ஸ்.
இது வந்து கிங் சைஸ். ஒரு நாலஞ்சு திக்னஸ்ல வேணும் அப்படின்னா நீங்க நார்மலா ஒரு ரெண்டு இன்ச் லேட்டெக்ஸ் போட்டு அதுக்கு மேல ஒரு ரெண்டு இன்ச் லேட்டெக்ஸ் ஒட்டி போடுவோம். அந்த மாதிரில எதுவும் இல்லாம ஒரு நாலஞ்சு திக்னஸ் வேணா நாலஞ்சு திக்னஸ்ல கொடுத்துடலாம். இல்ல உங்களுக்கு ஃபுல் பேரா வேணும்னாலும் ஃபுல் பேர் ஒரு சிக்ஸ் இன்ச் திக்னஸ்ல கூட கொடுத்துடலாம். உங்களுக்கு டூ இன்ச்ல எல்லாமே இருக்கு. இது பாத்தீங்க அப்படின்னா குயின் சைஸ்ல இருக்கு. இந்த டூ இன்ச் திக்னஸ் இந்த ரோ ஃபுல்லா பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கஸ்டமைஸ் சைஸ்ல கூட இருக்குங்க. இது எல்லாமே கிங் சைஸ்ல இருக்கு. உங்களுக்கு லேட்டெக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு பெட்டுக்கு மேல வந்து ஆல்ரெடி ஒரு பெட் வச்சிருக்கீங்க, எனக்கு ஒரு ரெண்டு இன்ச் லேட்டெக்ஸ் வேணாலும் நான் கொடுத்துருவேங்க. இந்த மாதிரி ஒரு டூ இன்ச் லேட்டெக்ஸ் அப்படியே வந்து நீங்க உங்க பழைய பெட் மேல போட்டீங்கன்னா உங்க பழைய பெட் லேட்டெக்ஸ் பெட்டா மாறிடும். இது இது ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா வெறும் ஒரு எயிட் தௌசண்ட்ல இருந்து கொடுத்துருங்க. ஒரு சிங்கிள் பெட் உங்களுக்கு லேட்டெக்ஸ் பெட்டா மாறணும்னா இந்த மாதிரி ஒரு டூ இன்ச் லேட்டெக்ஸ் வாங்கி போட்டீங்கன்னா ஒரு எயிட் தௌசண்ட்ல உங்க பழைய பெட்டை லேட்டெக்ஸ் பெட்டா மாத்திக்கலாம். இது இது மாதிரி உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்க அப்படின்னா லேட்டெக்ஸ் நம்ம கிட்ட எப்பவுமே அவைலபிளா இருக்கு. நீங்க கோயம்புத்தூர்ல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு உடனே உடனே வந்து நம்ம லேட்டெக்ஸ் பெட் ஈஸியாவே கொடுத்துறேன். நம்மகிட்ட வந்து ஸ்டாக் ரெடியாவே இருக்கு. இந்த மாதிரி உங்களுக்கு டூ டூ இன்ச் திக்னஸ்ல செவன் ஜோன்ல எல்லாமே ரெடியாக வச்சிருக்கோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் இன்ச்ல வேணாலும் ஃபோர் இன்ச்ல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அப்படியே வச்சிருக்காங்க. இது பாருங்க, இந்த ஃபோர் இன்ச் திக்னஸ்ல வந்துருக்கு. இது வந்து எந்த ஜாயிண்ட் இல்லாம வந்து இதுவும் பாத்தீங்க அப்படின்னா செவன் ஜோன் டையிங்ல வந்து உங்களுக்கு செவன் ஜோன் திக்னஸ்ல வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் வந்து மேட் இன் தாய்லாந்து லேட்டெக்ஸ் தாங்க. ஃபுல் அண்ட் பாத்தீங்க இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு ஃபோர் இன்ச்சுமே வந்துட்டு இல்லை ஃபுல் அண்ட் ஸ்டாக் எல்லாமே ரெடியாகவே வச்சிருக்கேன். ஃபோர் இன்ச்சும் வந்து நம்ம கிட்ட உடனுக்குடனே கிடைக்கும். அதே மாதிரி சிக்ஸ் இன்ச்சும் வந்து நீங்க தாராளமாக நம்ம கிட்ட பை பண்ணிக்கலாம். லேட்டெக்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் கலர்ல பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி பேம்போ லேட்டெக்ஸ் வந்து நம்ம பண்ணி கொடுத்துருக்கோங்க. சார்கோல் லேட்டெக்ஸ்னு சொல்லுவாங்க. இதுவும் பாத்தீங்கன்னா சீலோட வந்து மேட் இன் தாய்லாந்து சீலோட தான் வரும். இதுவும் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சார்கோல் லேட்டெக்ஸ் தான் பண்ணி கொடுக்கும். எதுக்காக இந்த சார்கோல் லேட்டெக்ஸ் பண்ணா உங்களுக்கு ஸ்வெட்டிங் ப்ராப்ளம் இருக்குன்னா அந்த மாதிரி சார்கோல் லேட்டெக்ஸ் போடும்போது நீங்க பெட்ல படுத்திருக்கும் ஸ்வெட்டிங் ப்ராப்ளம் வரவே வராது. இந்த மாதிரி சார்கோல் லேட்டெக்ஸும் பண்ணி கொடுத்துருங்க. இது நம்ம ப்ரொடக்ஷன் மட்டும் இல்லைங்க, மற்ற கம்பெனிகளுக்கு உங்களுக்கு யாருக்காவது ஏதாவது லேட்டெக்ஸ் தேவைப்பட்டாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நாமளும் லேட்டெக்ஸ் சப்ளை பண்றேங்க. அது இல்லாம பில்லோவும் நம்மகிட்ட ரெடியா இருக்குங்க. உங்களுக்கு வந்து லேட்டெக்ஸ்ல பில்லோ வந்துட்டு நம்ம கேட்டால் அதிகமாக உங்களுக்கு கிடைக்காம இருக்கும். நம்மகிட்ட வந்து எப்பவுமே பாத்தீங்க அப்படின்னா ரெடியாவே இருக்கும். லேட்டெக்ஸ்ல வந்து நிறைய பில்லோஸ் வச்சிருக்காங்க. இது எல்லாமே லேட்டெக்ஸ் பில்லோ தான். அது மட்டும் இல்லாம ஃபுல் அண்ட் ஃபுல் பாக்ஸ்ல எல்லாமே லேட்டெக்ஸ் பில்லோ வச்சிருக்காங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங் வந்துடும். பில்லோ பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். இதுக்கு மேல ஜிப்பு கவர் போட்டு கொடுத்துருவாங்க. இது நீங்க யூஸ் பண்ணும்போது நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கும். இந்த ஷேப்பே பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கர்வ்டாக தான் இருக்கும். எதுக்காக அப்படின்னா கழுத்து வலிக்காக இது நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கு. இந்த மாதிரி பில்லோ யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு நல்லா கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். இது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா சிக்ஸ் இன்ச் லேட்டெக்ஸ்ங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே வச்சிருக்கோம். நீங்க நேர்ல வந்தாலும் சரி உங்க கண்ணு முன்னாடியே அந்த லேட்டெக்ஸை ஓப்பன் பண்ணி கூட நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாங்க. ஒரு டூ ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணீங்கன்னா உங்க பெட்டை உங்க கண்ணு முன்னாடி நீங்களே வந்து அடிச்சு கையோட எடுத்துட்டு போய்க்கலாம். அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ரீபாண்டிங் லேட்டெக்ஸ்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் பார்த்துருக்க கூட மாட்டேங்க. அது ஏன்னா அங்கே எங்கேயுமே கிடைக்காது. ரீபாண்டிங் லேட்டெக்ஸ் ஏன் யூஸ் பண்ணா இது பாருங்க, இதுதான் டூ இன்ச்லேருந்து கொடுக்குறாங்க. லேட்டெக்ஸ் வந்து ரொம்ப ஹைஃபையா இருக்கு, ரொம்ப காஸ்ட்லியா இருக்கு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா அந்த மாதிரி ரீபாண்டிங் லேட்டெக்ஸ் யூஸ் பண்ணுங்க. ஒரு டூ இன்ச் திக்னஸ்ல இருந்து ஃபோர் இன்ச் சிக்ஸ் இன்ச் சொல்லிட்டு எல்லா சைஸுக்குமே வந்து நம்ம ரீபாண்டிங் லேட்டெக்ஸ் வச்சிருக்கோங்க. சேம் இதுவும் தாய்லாந்து லேட்டெக்ஸ் தான். அதுக்கு இதுக்கு என்ன டிஃபரெண்ட்னா அதுல வந்து செவன் ஜோன் ஹோல்ஸ் இருக்கு, இது பிளைனா இருக்கும். அதுக்கு இதுக்கும் பார்க்கும்போது பிரைஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாவே இருக்கும். இதுல பாத்தீங்க அப்படின்னா டூ இன்ச் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வச்சிருக்காங்க. அதே மாதிரி ஃபோர் இன்ச் திக்னஸ்ல வேணாலும் ஃபுல்லாவே வந்துட்டு ஃபோர் இன்ச் திக்னஸ்லேயே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி லேட்டெக்ஸ்ல வந்து நம்ம கிட்ட எல்லா பெட்டுமே அவைலபிளா இருக்குங்க.
அதான் சொல்கிறேன், டெலிவரி வந்து உங்களுக்கு உடனே உடனே கிடைச்சிரும். உங்க கண்ணு முன்னாடி ரெடி பண்ணி கொடுத்துருவோம். இல்லை நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னாலும் லேட்டக்ஸ் ரெடி பண்ணும்போது அது ஃபுல் அண்ட் ஃபுல் வீடியோ எடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சு வச்சுட்டு நீங்கள் சாட்டிஸ்ஃபைடுன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு டெலிவரி கொடுக்குறாங்க. ஆல் ஓவர் இந்தியா ஃப்ரீ டெலிவரிங்க. எந்த பத்து பைசா கூட வாங்காமல் டெலிவரி பண்ணிட்டு இருக்கேன்.